Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போறாங்க இந்த பக்கம் ஜாங்கிரி, அந்த பக்கம் ஜிலேபி. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
இந்த கட்டத்தில் சேர்த்துட்டீங்களா என்ன?
ஸோ போட்டுன்ற படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே,
இந்த படத்தில் நடித்த ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்கள் இங்கே இருக்காங்க, Madhumitha அண்ட் Chaams சார். இதுக்கப்புறம் என்ன நான் பேசுறது, அவங்க பேச நம்ம கேட்கலாம் வாங்க.
நான் இன்ட்ரோ கொடுக்குறேன் பாருங்க. இந்த பக்கம் ஜாங்கிரி, அந்த பக்கம் ஜாவா.
அவ்வளோதான். இது ஜா yeah super, very nice.
ஜானாக் ஜா.
Sir நீங்க இன்ட்ரோ கொடுத்தா எப்படி கொடுப்பீங்க சொல்லுங்க?
அது
நீங்க இன்ட்ரோ கொடுத்தா
ம் அந்த பக்கம் மனோரமா, இந்த பக்கம் நாகேஷ். எப்படி ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் சந்திரபாபுனா தான் ஒத்துப்பாங்க எல்லாம்.
அதே அவரே சொல்லிட்டாரு.
அதான்
உள்ளே இருக்கு நாகேஷ், என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஸோ சொல்லுங்க Madhumitha.
ஓகே.
அடக்கி வச்சிருக்காரு.
ம்
ஆயிரம் ஆயிரம் ஆர்டிஸ்ட் அவருக்குள்ள இருக்காங்க.
ஓ
ஒவ்வொன்றா எடுத்து ரிலீஸ் பண்ணுவார்.
இவங்க பேசுனதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்னா பேட்டி அரை மணி நேரமாக இருபத்தெட்டு நிமிஷம் அவங்க பேசுவாங்க, ரெண்டு நிமிஷம் நான் பேசுவேன். அதான் அப்படி தானே? ஆ ஓகே.
சரி சரி, நீங்களே பேசுங்க.
சரி மது, யார் இப்போ ஆரம்பிக்க போறீங்க?
இல்லை இல்லை, சீனியர் அவங்க தான், அவங்களே ஆரம்பிக்கிட்டோம்.
அந்த ஓ, இப்போ நீங்க காலேஜ் ஸ்டூடெண்டா நடிச்சிட்டு இருக்கிறதால இவ்வளவு தற்பெருமையில பேசுறீங்க.
இல்லை சொல்கிறேன். ஓகே,
கேள்விகள் நீங்க ஆரம்பிங்க.
மது, ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் ஸ்க்ரீனில் ப வர போறீங்க. நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த படம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு ஆஃபர்?
இல்ல ரொம்ப உண்மையாவே சொல்லணும்னா நான் நடிச்ச படங்களிலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய என்னையே என்னை வந்து திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு கேரக்டர் இதுன்னு நான் சொல்லுவேன். அண்ட் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே ஓ Madhumitha வால் இந்த மாதிரியான கதாபாத்திரங்களும் நடிக்க முடியுமா அப்படின்ற என்னை என்னை நம்பி கொடுத்த சிம்புதேவன் சாருக்கும் அண்ட் என்னோட ப்ரொடியூசர் பிரபா பிரேமகுமார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
ம்
ரொம்ப ரொம்ப நல்ல சேலஞ்சிங்கான ரோல். கதை கேட்கும்போது ஓகே இமோஷனல் சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா இடை இடையிலே சொன்னார் காமெடி ரோலாகவும் இருக்கும், பட் யூஸ்வலான காமெடியாக இருக்காது அப்படின்னு.
ஓகே.
ஆனால் இவ்வளோ ஒரு டஃப்பான சுச்சுவேஷனில் அந்த இமோஷன்ஸ் பண்ணும்போது இருந்த அந்த அந்த ஃபீல் வந்து உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆத்மார்த்தமாக உள்ளுக்குள்ள இருந்து அந்த இமோஷனில் நான் நடிச்சிருக்கேன்.
அது காமெடியாக இருக்கும்.
அது எப்படி காமெடியா இருக்கும், அது எப்படி காமெடியா இருக்கும்.
இருக்காது.
அந்த அந்த நடிக்கும் போது ஒவ்வொன்றும் ரசிச்சு சொன்னீங்கல்ல, அதை சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
ம்
அதை வந்து என்னை பத்தி நான் சொல்றதை விட என் கூட
ம்
ம்
இருந்து பயணப்பட்ட
கோ ஆர்டிஸ்டா Chaams சார்,
கோ ஆர்டிஸ்ட்
அந்த இமோஷன் சீன்ஸ் எப்படி கேரி பண்ணாங்கிறத அவர் சொன்னா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் அதான் எப்போவுமே மதுவை நம்ம வந்து ஒரு காமெடியிலேயே பார்த்துருப்போம். இந்த தடவை அவங்களோட வேறு டைமென்ஷனை இதில் பார்க்கறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
அவங்க உள் மனசுக்குள்ளே நான் எப்படி நான் ஜென்ரலாக ஒரு நாகேஸ்வரோடைய இன்ஸ்பிரேஷனில் இருக்கிறோம், அது மாதிரி அவங்க வந்து மனோரமா ஆச்சியோட இதில் இருப்பாங்க.
ம்
அவங்கள மாதிரி வரணும். அந்த மாதிரி அவங்க வந்து வெறும் காமெடி நடிகைன்னு மனோரமா ஆச்சி நீங்கள் அப்படியே ஒரு இதுக்குள்ளே அடங்கணும். என்ன கேரக்டர், என்ன ஒரு அம்மா ரோல்லலாம் பிச்சு பட்டையை கிளம்பியிருப்பாங்க. Versatile artist Manorama.
Okay.
So நம்ம எடுத்துக்கிற உதாரணமே எப்படி இருக்குன்றதை பொறுத்து நம்மளோட வளர்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ மனோரமா ஆச்சி மாதிரி ஒரு ஆளை உதாரணம் எடுத்து அது மாதிரி வரணுன்ற பாதையில் போயிட்டுருக்காங்க.
ம்
நானே இது வரைக்கும் அவங்கள நான் நகைச்சுவை வேடத்தில் தான் பார்த்துருக்கேன். பட் இந்த படத்தில் சீரியஸ் அந்த எமோஷ்னல் சீன் அப்படி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
செம கிளிசரின் போடாத அழுகைகள்.
Super super. ம்.
அதுக்கப்புறம் என்ன வேற மாதிரி நடிக்குது இந்த பொண்ணு, அவார்டு அவார்டு வாங்கிடும் போல இருக்கு எனக்கு. அந்த மாதிரி எனக்கு ஒரு சீரியஸாகவே எனக்கு அப்படி ஒரு ஃபீல் இருந்தது.
புலம்பிட்டே தான் இருந்தாரு.
Super super.
எமோஷ்னலாக மது நடித்து நான் அப்போ தான் பார்க்குறேன்.
சார், இதுல இந்த படத்துல உங்க கேரக்டர் லுக்கெல்லாம் பார்த்தா பயங்கரமா இருக்கே.
எப்போ
நீங்க உங்க கதாபாத்திரம் ரெண்டு பேரும் சொல்லி வச்சிட்டீங்களா?
இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன், அதை அவங்க சொல்லுவாங்க.
என்னை பத்தி நீ சொல்லு, உன்னை பத்தி நான் சொல்றேன்னு.
சொல்லி வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமைப்படுத்திப்போமா அப்படின்ற மாதிரி சீரியஸாக.
நாங்க தற்பெருமையா பேசுறதில்ல எங்கேயுமே, அதனால
ஆமாம், அதனால் சீரியஸாகவே நல்ல ஒரு அருமையான ஆர்டிஸ்ட்டு.
இல்ல.
சரி, நீங்க சொல்லுங்க சாம் சாரோட.
இந்த படத்துக்கு அப்புறம் பாருங்கள் இவங்களுக்கு, அதாவது வெறும் ஏ காமெடியா மதுவை கூப்பிடு அப்படிலாம் இல்லை, வேறு வேறு ரோலில் வரும் பாருங்கள்.
ஆ, நல்ல கேரக்டரா கூப்பிடு. ம்.
Thank you thank you.
ம்
சூப்பர். ம்.
உண்மையா இந்த படத்துல சாம் சாருக்கு வந்து லால் சீட்டுன்னு சொல்லிட்டு அவருக்கும் சொன்னது என்ன, யூஸ்வலான காமெடி கிடையாது.
ம்.
சார் படத்துல நிறைய யூஸ்வலான காமெடி கூட சில இடத்துல பண்ணியிருப்பாரு, அந்த மாதிரி கிடையாது.
ஓகே. ஆமா. ம் ம் ம்
நீங்க வந்து உங்க பஞ்சஸ் ஒன்று ஒன்றும் காமிக்கா இருக்கணும், அதே சமயத்துல ரொம்ப ஒரு என்ன சொல்றது கருத்துக்களை இது பண்ற மாதிரியும் இமோஷனலாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
ஆனா வழக்கம் போல சொன்ன பேச்சு யாராவது கேட்டதுண்டா? வாழ்த்தணும்னா அப்படி ஒரு வாழ்த்தணும், ஏதாவது ஒரு அழகா கோர்வையா எழுதி ஒரு டைலாக் கொடுப்பார். சார் அந்த இடத்துல இதை சேர்த்தா அழகா இருக்காது சார், Chaams ப்ளீஸ் கம்முன்னு இருங்க. அவர்கிட்ட வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நாங்க நடுக்கடல்ல இருப்போம், அங்க இருந்து மைக்ல இருந்து Chaams அப்படின்னு சொல்லாத அளவுக்கு வந்து வேண்டாம், அதெல்லாம் பண்ணாதீங்க, இதை மட்டும் சொன்னது மட்டும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சாரோட ஃபுல் கண்ட்ரோல்.
ம். ஓகே.
ஒரு டைரக்டர் ஆர்டிஸ்டா அன்னைக்கு தான் நான் இவரே பார்த்தேன்.
ம்.
மற்றபடி நான் இவர் கூட நான் ஆமா நாலஞ்சு படத்துக்கு மேல நான் கூட நடிச்சிருக்கேன்.
சொந்த பொங்கல் எல்லாம் இல்லை, சொந்த பொங்குறதெல்லாம் அமுக்கி வச்சு.
இவர் பொங்கி ஒரு ரெண்டு பேஜ் வரும் அதுல, ஓகேவா?
ஓ. ம் ம்
அந்த அந்த மாதிரி எதுவுமே இல்லாம அவர் ரொம்ப கிறிஸ்பா, அதே சமயத்துல எமோஷன்ஸ் அவருக்கு அவருக்குன்னு ஒரு எமோஷன் இருக்கும், அந்த லால் சேட்டுக்குன்னு ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், அவங்க ஊரை பத்தின ஒரு விஷயம் இருக்கும், அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா கொண்டு வந்தாரு இந்த படத்துல.
ம். ஓகே. ம்
எங்க எல்லாருக்குமே, நாங்க ரெண்டு பேர் அல்லாம மீதி இருக்கிற ஒவ்வொரு ஆர்டிஸ்ட், பாஸ்கர் சார்லாம் வந்து இவருக்கா பத்து படத்துல இது ஒரு படம், இது ஒரு கேரக்டர். ஏன்னா அவர் பயங்கரமா ப்ரூவ் பண்ணி போய் எங்கேயோ போய்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த படம் வந்து எங்களோட கெரியர்ல அடுத்த நம்ம பி சி ஸ்ரீராம் சார் சொன்ன மாதிரி அடுத்த மைல் ஸ்டோன் மாதிரி, ஒரு மைல் ஸ்டோன்
முக்கியமான ஒரு படமா. ம்
ஆமாம்,
மாதிரியான படங்கள் இதெல்லாம், இது இல்லையா? அந்த மாதிரி ஒரு படத்துல நாங்க நடிச்சிருக்கோம் அப்படின்னும் போது எங்களோட இன்புட் வந்து நிறையவே போடணும்.
ம்.
இந்த படத்துல இவர் ஒரு மைல் ஸ்டோனா இருந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாருன்னு நான் சொல்ல மாட்டேன். உண்மையாவே இந்த படத்துல இவரோட நடிப்பு வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது.
ஓகே.
அதாவது நான் நிறைய பேரை சந்திச்சு வந்திருக்கேன் இந்த காலகட்டத்துல.
ம் ம்
ஆஹ் பார்க்கறதுக்கு சந்திரபாபு சார் மாதிரியே இருக்காருன்ற ஒரு விஷயம். ஆனா அவருக்குள்ள நாகேஷ் சார் மாதிரி ஆகணும், ஒரு கேரக்டர் பண்ணணும், ஹீரோவா ப்ரூவ் பண்ணணும்,
ம். ஓ. ம்
ம்
நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். அதாவது சினிமாவில்.
ம் மேலே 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 இன்னும் போடும்
அது மட்டும் இல்லாம போட்ல சொன்ன இன்னொரு விஷயம்னா, நான் நல்லா சம்பாதிச்சேன்னா அந்த படத்துல சினிமாவுக்கே போடுவேன்.
ம்.
அது ஆஹ் சினிமாவுக்கே போடுவேன்.
ஓ,
எனக்கு என்ன மாதிரி எத்தனை பேர் வர்றதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கானுங்க, அவனுங்கெல்லாம் உள்ள வரணும் அப்படி.
நல்ல விஷயம்.
அந்த அவனுங்கன்றது அது அவமரியாதை கிடையாது.
ம்.
அந்த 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 ஒரு ஆதங்கத்தோட வெளிப்பாடு வந்து அவர் பார்க்க முடிஞ்சது.
நிறைய பேர் வர்றோம் அந்த ஈ சூப்பர் சூப்பர்.
ஸோ அப்படி ஒரு சினிமா ரசிகன் வெறியன் சாம் சார் அவர்கள்
ம். என்ன வேணா சொல்லலாம்.
என்ன
சரி, பொதுவா ஒரு போட்ல போறது, டிராவல் பண்றதுங்கிறது நிறைய பேருக்கு ஒத்துக்காது, வாமிட் வரும், நிறைய ப்ராப்ளம்லாம் வரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைமா போட்ல உட்கார வைக்கவும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எனக்கு ஏற்கனவே உப்பு கருவாடுன்னு ஒரு ராதாமோகன் சார் படத்தில் நின்று ரெண்டு டைலாக் நடுவில் வாந்தி எடுத்துகிட்டு வருவேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பயங்கர வாந்தி எடுத்து. ஏன்னா அது ராயபுரம் கடலில் போயிட்டோம்.
ஆ.
அது வந்து ஃபுல்லாக அந்த அந்த எம்ஜிஎம்லலாம் ஒரு ஊஞ்சல் ஒன்று ஆடுமே, அந்த ரேஞ்சில் ஆடி எடுத்து டைலாக் டைலாக் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓகே. ம். அலையில ஜாஸ்தி. ஆமா. ம்.
அதுக்கப்புறம் ஒரு முடிவே பண்ணேன், இனிமேல் கடல் சம்மந்தப்பட்ட படம் ஏதாவது கொட்டா கோடி ரூபா கொடுத்தா கூட வேணாம் அப்படின்ற மாதிரி.
சரி.
இவர் சிம்புத்தேவன் சார் கூப்பிட்டு கதையெல்லாம் சொல்லி, கடலா சார் பயங்கரமாக எனக்கு ஒத்துக்கா சார், இந்த மாதிரி ரொம்ப அலையில் அலை அலை வந்து ஒரு மிதமாக இருக்கிற மாதிரியான ஒரு அலை ஏறுதல் தான், சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கலாம், மாத்திரையெல்லாம் போட்டு உள்ளே போய்க்கலாங்கிற அளவுக்கு அந்த ப்ரிப்பரேஷன்ஸோடு தான் உள்ளே எனக்கு போனேன்.
ம். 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 ஓகே.
இந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா சிம்புதேவன் சார்னாலே அந்த பர்ஃபெக்ஷன் பிச்சிருவார் அவர்.
ம். உங்களுக்கு கடல் எக்ஸ்பீரியன்ஸ் டிராவல்?
இல்லை இல்லை இல்லை, இது இதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
ம்.
எனக்கு வந்து ஒரு இது வேற இருக்கு, ஒரு பயம் வேற இருக்கு.
கடலே அப்போ தான் பார்க்குறீங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லை.
கடல் கடல் வந்து கடல்லாம் படம்லாம் பார்த்துருக்கேன்.
பக்கத்துல கடலை பார்த்துருப்பாங்கண்ணே.
பட் நைட்ல வந்து எனக்கு இன்னும் ரொம்ப அந்த கடல்லாம் பார்த்தா ஒரு சின்ன ஒரு ஃபியர் இருக்கும். ஆனால் இதில் நைட் ஷூட்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல்
இவங்களை பார்த்து நாங்கள் ஃபியர் ஆனோம், அது வேறு விஷயம்.
சார் என் ஏரியா பக்கம் தானே தாண்டி போகணும்.
ஓகே.
ஓகே சொல்லிடுறேன்.
ம்.
முதல்ல ஒரு மூணு நாள் ரொம்பவே கஷ்டமா இருந்தது.
ஓகே.
ஏன்னா வந்து ஏறும் போதே அந்த கப்பல் வந்து கண்ட்ரோல் இது ஒரு மாதிரி கால் வைக்கும் போதே ஒரு அந்த ஆர்டர் இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அங்கே இருக்க அந்த ஃபிஷர்மேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம். ஓ.
அவங்க கடலுக்குள்ளே இறங்கி ஆறு பேர் எப்பவுமே போட்டை வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க.
ஓ.
ஆமா, அவங்க இல்லைன்னா கண்டிப்பா
சரி, இல்லை நீங்கள் ஆக்சுவலாக இப்போ ஒரு தரையிலேருந்து போட்டு மேலே இப்படி காலை வைக்கணும்னா அந்த போட்டுக்கும் நம்ம காலுக்கும் நடுவில் நம்ம அரை அடி இருக்குன்னு மனசில் வச்சு இப்படி போவோம் இல்லையா, கீழே ரெண்டு அடி உள்ளே போவோம்.
தட தடன்னு.
ஏன்னு அடுத்து பார்த்தா கால் அடிக்கு மேலே இப்படி எங்கே மருந்து போ போட்டு ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஐயோ.
ஸோ அதை உள்ளே போகிறதே
ஓ.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கும்
ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அப்படியே கை பிடிச்சி எல்லாம் மீனவர்களும் இல்லைன்னா பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு சேஃப்டி ப்ரொடெக்ஷன்ஸோடு தான் அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணோம்.
ம். ம். இந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாஸ்கர் இருக்காங்க, சினி ஜெயந்த் இருக்காங்க, YogiBabu இருக்காங்க. ஸோ அந்த செட் எப்படி இருக்கும் சொல்லுங்க. அது ஒரு போட்டுக்குள்ள நடக்கிறது.
கலகல கல கலகலன்னு இருந்தது மேடம்.
ம்.
ஆக்சுவலாக இவ் ஆமாம் ஆமாம்
டேரக்டர் கதற விட்டோம்.
ம்.
நாங்கள் உண்மையிலுமே இந்த படத்தில் ஒரு அதான் நாங்கள் வந்து அதான்
அப்படியா? அவர் தான் ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்ல.
யார்
ம்.
டைரக்டர்.
டைரக்டர்.
டைரக்டர்?
ஆமா ஆமா,
ஆமாம், உள்ளே நாங்கள் இறங்கினோன்னா கூத்தடிக்கிறது தான்.
ம். ம்.
நாங்கள் ரொம்ப அதிகமாக சிரித்து மகிழ்ந்து ரொம்ப அப்படி ஒரு எங்களை மறந்து இருந்தோம்.
ம்.
இந்த மாதிரி வெயில், புல் புயல், மழை இதனுடைய கஷ்டம்லாம் தெரியாமல் இருந்ததுக்கு காரணமே எம்எஸ் பாஸ்கர் சார், அந்த சின்னி ஜெயின் சார் தான்.
ம். ஓ.
என்ன எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணாங்க, என்ன கலகலன்னு பேசிட்டு இருந்தாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்போம்.
டேய் மாமா மச்சான் பேசிப்பாங்க அவங்க ரெண்டு பேரும்.
அங்கே வெளியில் இருக்கிறவங்க வெளியில் இருக்கிறவங்களுக்கு தான் கடுப்பாக இருக்கும்.
ம்.
டேக் போகலாமா, பேசிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அவங்களுக்கு. பட் ஆனால் அப்புறம் சிம்புதேவன் சார் சொன்னார், ரைட் உங்களோட அந்த சிக்னஸ் எல்லாம் சீ சிக்னஸை மறக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி பேசிட்டு உள்ளே வரீங்க அப்படின்ற மாதிரி நல்ல அனுபவங்கள் கிடச்சிது.
ஓகே. ம். ம்.
ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு பத்து ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்காங்க அப்படின்னாலே சின்னதாக எங்கேயோ ஒரு ஈகோ கிளாஷ் தூக்கும்.
ம்.
நான் சொல்கிறதுக்கு பதிலாக அவர் என்ன சார் வேறு ஏதோ சொல்கிறார் சார், நம்ம ஒன்று குறுக்க இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க சார், ஒரு செட் ஆகலை சார், ரொம்ப நான் சிங்காக போகுதுன்னு ஒரு இதெல்லாம் வரும்ல.
ம். ம்.
அது எதுவுமே இல்லாமல் அத்தனை பேரும் கடைசி நாள் வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக நடிச்சிட்டு வந்தால் அது அது ஆ அது ஒரு பெரிய இதுவாக இருந்தது.
சூப்பர் சூப்பர். இதுவே பெரிய விஷயம். ம். சரி, இதுல பாட்டெல்லாம் இருக்கா? உங்களுக்கெல்லாம் பாடல்கள் இருக்கா? எப்படி சொல்லுங்க?
பா படத்தில் ரெண்டு பாட்டு, ஒரு ப்ரொமோ சாங் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது.
ஓகே.
ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு பாட்டு. ஒரு கானா கர்நாடிக், கர்நாடிக் கானா அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ YogiBabu சார் பாடுற மாதிரி ஒரு வெர்ஷன் அண்டு கௌரி பாடுற மாதிரி, ஹீரோயின் கௌரி பாடுற மாதிரி ஒரு
இப்படி மாத்தி
எங்களுக்கு இல்லையேன்னு வருத்தப்பட்டது தான் ப்ரொமோ சாங் ஒன்று வச்சாங்க.
வருஷம். ஆனால் சாங்கில் இருக்கோம், நம்ம தூங்கிட்டு இருப்போம், அந்த மாதிரி இருக்கும்.
அதுலேயும் இருக்கும். ஒரு சாங்கில் தூங்கிட்டு இருப்போம், ஒரு சாங்கில் தலையாட்டிட்டு இருப்போம்.
ஆமாம்.
சரி ஆடுற மாதிரி ஏதாவது கொடுங்க அப்படின்னதுக்கு தான் அவ்வளோ எவ்வளோ ஹெவியாக இருந்தது அந்த ஸ்டெப் போட்டு. நான் கால்லாம் ரெண்டு நாள் வலி எனக்கு.
ஓ ம்
ஆ அதான் வாடா வாடான்னு கை சுளுக்கு பிடிச்சிச்சு இந்த
அப்படியா?
ம்
பக்கம்.
ம்.
ரொம்ப ஹெவி ஸ்டெப்ஸ் தான் இருக்கு.
எங்க Chaams பாடி சொல்லுங்க.
அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது ரோட்டில் போகிறவனா உள்ளே வந்துட்டான், வாடா வாடான்னு இழுத்து இழுத்து.
ஆக்சுவலி அது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டெப்ஸ்.
ஓ.
அதான் அந்த ப்ரோமோ சாங் ஸ்டார்டிங்லேயே இவர் சொல்லியிருப்பார்ல, லிப்பு மட்டும் தான் அசைக்க முடியும், விரல் மட்டும் தான் ஆட்ட முடியும், அந்த மாதிரி ஒரு ஃபன்னான ஒரு. பட் அந்த ப்ரோமோ சாங் வந்து அவ்வளோ ரீச் ஆனதுங்கிறது பெரிய ஒரு நல்ல விஷயமா இருந்தது.
நல்லா நல்லா இருக்கு. ம்
கௌரி பத்தி சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
கௌரி நல்ல, அதான் சொல்கிறது, நான் இந்த ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லிப்பேன், நான் ரசித்த இரண்டு நடிகர்கள், அதுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது ரசித்த ஆட்கள்னா கௌரி. அந்த எத் அவங்க பண்ணியிருக்கிறது இது வரைக்கும் கம்மி படங்கள், ஆனால் இத்தனை பேரோட சேர்ந்து தமிழ் ஆர்டிஸ்டோடு சேர்ந்து அழகாக பண்ணிவிட்டு அது நல்ல மல்டி லாங்குவேஜ் அந்த பொண்ணுக்கு தெரியும். அது மாதிரி ஜெஸ்ஸின்னு ஒரு ஆங்கிலேயர் ஒருத்தர், அந்த ஜெர்மன்காரர் நடித்தார்.
ஓகே.
அவர்கிட்ட இங்கிலீஷில் அள்ளி போடுவோம், நாங்கள் அள்ளி போடுவோம்
ஹிந்தியும் தெரியும் அவளுக்கு, ஹிந்தியும் தெரியும்,
ம்.
அவர்கிட்ட.
அவர்கிட்ட என்ன அள்ளி போடுவீங்க?
தர்மம் தான். The director is telling that you வந்து சம் கேப் டவுன் இப்போ போட்டாலும் what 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 அப்படிம்பாரு.
தங்கிலீஷ்,
அம்மா கௌரி சொல்லேம்மா கொஞ்சம் அப்படின்னா
ஆ
ம்.
அழகாக க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தமிழ், மலையாளம், ஹிந்தி எல்லாம்
ஓ.
ஹிந்தி,
தெரியுமா? இந்த கன்வே பண்ணுறதுக்கு அழகான ஒரு இதுவாக அந்த இதுக்குள்ள ஒரு
ம்
அவர் எந்த ஊருக்காரு அந்த
க்யூட்டாக.
ஜெர்மன்.
ஆக்டர்?
ஜெர்மன் அவர்.
ஜெர்மன்.
ஆனால் ஆக்சுவலாக பாண்டிச்சேரியில் தான் எப்போவுமே இருந்திருக்காரு. ஸோ இந்த அவரும் இத்தனை தமிழ் ஆட்களோட சேர்ந்து அவரும் இது பண்ணிக்கிட்டு
ஓ.
அதான் நாங்க பேசிட்டே இருப்போம், இவங்களுக்கும் கொலப்பள்ளி லீலா அம்மாக்கும் லாங்குவேஜ் தெரியாதுல்ல,
அவருக்கு
ஓகே.
அப்படியே உட்காந்துட்டு இருப்பாரு அப்படின்னு.
கரை கரை கிட்ட இருக்கிறப்ப இருக்கிறதெல்லாம் அது அவருக்காகவே ஒரு ஒரு கோ டைரக்டர் மாதிரி ஒருத்தரை போட்டாங்க.
ஆமா, டிரான்ஸ்லேட்டர்,
அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர், அவர் அழகாக சொல்லிட்டு இருப்பார்.
ஓகே.
போட்டு தண்ணி உள்ளே வந்துருச்சு, கடலுக்குள்ளே
ம்.
நாங்க தான் டிரான்ஸ்லேட்டர்.
போயிடுச்சுன்னா அப்போ அதை யார் எக்ஸ்பிளைன் பண்ணுறது? கௌரி தான். ஸோ அழகாக அது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சூப்பர்.
ரொம்ப க்யூட்டான இது,
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அந்த படம்
ஆமா,
ஒரு பாடலில் பண்ணுற இதெல்லாம் நல்லா அழகாக ஃபுல் லென்த்து இது, அது அந்த பிட்டை அப்படியே மெமரைஸ் பண்ணி
இல்ல?
கௌரி ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க.
அடிச்சாங்க. ஸோ நான் ரொம்ப ரசித்தேன் அவங்களோட நடிப்பை.
இது ஒரு பீரியட் படம் அப்படிங்கிறது, இது ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால இது அந்த காஸ்டியூம்ஸ்லேருந்து லுக்கில் இருந்து அப்படி டோட்டலாக எல்லாருமே சேஞ்ச் பண்ண வச்சாங்களா டைரக்டர்? எப்படி அதை சொல்லுங்க.
ம்
ஆமா ஆமா, காஸ்டியூம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பீரியட்ல அந்த காலத்துல இருந்த அந்த தெலுங்கு பேசுறவங்களோட அந்த கெட்டப் எப்படி இருக்கும், அந்த டைம்ல இருந்த லால் சேட் எப்படி இருப்பாரு, அந்த மாதிரி அந்த ஃபிஷர்மேன்ஸ் அந்த கேப்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
ஸோ ஒவ்வொன்று நுணுக்கமாக அவங்க போடுற செயின்ல இருந்து அவங்க வேர் பண்ற ஒவ்வொரு ஆர்னமெண்ட்ஸ்ல இருந்து அந்த ஹேர் வந்து படிய வாரி இருக்கிறதுல இருந்து எல்லாத்துலயும் அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து ஃபுல்லாவே போட்டோவோட வருவாங்க.
ஓகே. ம். ம்.
அப்படி இல்லைன்னா இது பிரிண்டோட வருவாங்க பாருங்க அப்படின்னு.
ம்.
ரொம்ப அநியாய மெனக்கடலாக இருக்கும், ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் அதுக்காக இருக்கும்.
ஆ ஆமா,
ரெஃபரன்ஸ்.
நான் கூட பொட்டு வைக்கும்போது இப்படி வைக்கலாமா, இப்படி வைக்கலாமா, இப்படி வைக்கலாமா, தலையை நார்மல் இந்த ஸ்டைலில் வாரி வைக்க மாட்டேன், சென்டர் வகுடு எடுத்து வாரியிருப்பேன்.
ம்.
ஜிப்பா போடுங்க, அதை போடுங்க, அந்த கோட்டை பாட்டுங்க அப்படின்னு அந்த கையில் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும், பழைய இதோட இதெல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப என்ன சொல்கிறது, நுணுக்கமான வேலைகள் அதில் இருக்கும். அந்த காலத்தில் யூஸ் பண்ண மக்கு, அந்த தண்ணி குடிக்கிற கேன்லேருந்து எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும். போட்டே நாங்கள் இருக்கிற அந்த ட்ராவல் பண்ண போட்டே அப்போ நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ டயத்தில் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு, அது நார்மல் இப்போலாம் ஒரு பிளாஸ்டிக் போட் மாதிரிலாம் வந்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. இது போட்டே பெரிய உட்டு எடுத்து செஞ்சு அதை நவுத்தி கொண்டாந்து அந்த ஓவரியில், தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற ஓவரியில் கொண்டு வந்து வச்சதே பெரிய இது டாஸ்க்குமே.
ஓ. ஓ.
அது திருப்பியும் சென்னைக்கு ஒரு தடவை வந்தது வேறு ஒரு ஷூட்டிங், அந்த எங்களோட
ம்
ம்.
இன்னொரு பாட்டு எடுக்க,
கிளைமே அது ஸ்டார்டிங்கில் அது.
ஓ.
அந்த தரையில் எடுக்கிற போர்ஷன்லாம் எடுக்கிறதுக்கு இங்கேருந்து அது ட்ராவல் பண்ணி அங்கே வந்தது.
ம்
பரவால்ல.
அண்ட் மட்டும் இல்லாமல் ஒர்க் ப்ரெஷரில்
பெரிய மேசிவ் ஒர்க் இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக இந்த படம் வந்து ஒரு மூணு நாள் கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு இதில் இருக்கும். ஸோ மொதல் நாள் போகும்போது பளிச்சுன்னு இருப்போம், அடுத்த நாள் போக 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 டல்லாக இருப்போம், சாப்பாடு இல்லாமல் டல்லாகும், தண்ணி இல்லாமல் டல்லாகும், கொஞ்சம் தாடி இதெல்லாம் வளரும் போகும்.
ம். ம். ம்.
ஸோ அது அப்படி எடுத்திருந்தால் இந்த படம் சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் இதில் எப்படி எடுத்திருக்குன்னா, போய் நுழைஞ்ச அன்னைக்கு இருபத்தி மூணாவது சீன், நானும் மதுவும் கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு போகிற மாதிரி பளிச்சுன்னு அப்படி போயிட்டு
ம்.
இல்லை சாரு கேட்டாரு, மது என்ன காந்தாரா கெட்டப்பில் வந்திருக்கீங்க, வெயில் ரொம்ப இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரொடெக்ஷனோல பயங்கரமாக மேக்கப் போட்டு போயிருந்தா, இப்போ வேற காந்தாரா படம் ரிலீஸ்
மினுக்கிட்டு போய் நின்னோம்.
ம்.
ஆயிருந்ததுல, போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வாங்க.
ம்.
ஒரு நாள் பசியில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கீங்க, கடலுக்குள்ளே காற்று இருக்குது, அதனால் தலையை களைச்சி விடுங்க, பொட்டை அழிச்சு விடுங்க, இந்த மாதிரி ஒரு செட்டப்பே.
ம்.
அதனால் அவரோட நுணுக்கமாக பார்ப்பார். நான் கொஞ்சம் இதுனா கூட Chaams இது என்ன என்ன சீன்றா நம்பரு ஐம்பத்தஞ்சு சார், Chaams போட்டு இன்னும் கொஞ்சம் அழிங்க, தலையை இன்னும் கொஞ்சம் கலைங்க, அவ்வளோ நுணுக்கமாக பார்த்தார்.
ம்.
அப்புறம் ஒரு ரெஃபரன்ஸ் கையில் வச்சுப்பாங்க அந்த, ஏன்னா ஒரே இது ஒரு யார் முதல் நாள் எந்த இடத்துல உட்காந்தோமோ கடைசி சீன் முடியுமோ அந்த இடத்துலன்னு இல்லை.
ஆ.
ஒரு தடவை இங்கே உட்காந்துருப்பேன், ஒரு தடவை அங்கே உட்காந்துருப்பேன், ஒரு தடவை இங்கே மாற்றி மாற்றி அந்த போட்டுக்குள்ளே எவ்வளோ தூரம் நாங்கள்லாம் சுற்றி சுற்றி உட்கார முடியுமோ அவ்வளோலாம் உட்காந்துருக்கோம். அப்போ ஒரு தடவை நான் கோட்டு போட்டிருப்பேன், ஒரு தடவை கோட்டை கைட்டி வச்சுருப்பேன், ஒரு தடவை முடி கலைஞ்சிருக்கும்.
ம்.
என்ன மெனக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் அந்த சீன் பண்ணும்போதே ஒரு ஒரு பொம்மை வரைவாங்க, இங்கே Chaams இங்கே எதுன்னு
சரி, இப்ப அந்த இந்த இப்படிதான் இருந்திருக்காரு.
ஆமாம்,
அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு.
உங்க சன் வந்து ஹீரோ மெட்டீரியல் தான். எப்போ லான்ச் பண்றீங்க? என்ன பிளான்ல இருக்கீங்க?
அதற்கான முயற்சிகள் அப்படியே போயிட்டுருக்கு. கதை கேட்கும் படலங்கள், மார்க்கெட்டிங் நெட்வொர்க் அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் நல்லபடியாக அவரை இறக்கணும் அப்படிங்கிறதுனால காத்திருக்கேன்.
ம். லான்ச் பண்ணும்போது சூப்பர்.
பண்ணுறதா இருந்தால் குட்டி குட்டியாக பண்ணி விட்ருக்கலாம். இப்போ அதனால் கொஞ்சம் இது பொறுமையாக இருக்கணுன்றதுனால இருக்குது.
ம். சூப்பர், நல்ல விஷயம்.
எனக்கு இருக்கிற அவசரம் அவனுக்கு இல்லை. நான் கொஞ்சம் ஜெயிக்கணும், போகணும், வரணும், நாளாகிடுத்து, வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம். என்ன படிச்சிருக்காரு?
அவர் வந்து ப்ளஸ் டூ முடித்து டிப்ளமோ இன் டைரக்ஷன் படித்தார்.
ஓ, ஓகே.
ரா ராம் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு, பட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறனால தெரிஞ்சுட்டு வந்துட்டு ஒரே ஒரு வெப் சீரிஸ் ஃபால் அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் ஹாட் ஸ்டாரில் இருக்குது, அது பண்ணார்.
உங்க ஃபீல்டுலே. ம். சூப்பர், சூப்பர். ஆமா.
கதை கேட்டுக்கொண்டே வருகிறேன். அவனுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச ஒரு கதையை தேடுறோம்.
சூப்பர்.
இது மது உண்மையுமே இன்னொன்று சொன்னோம் என்னென்னா, அவங்க இந்த படம் போட்டு நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களோட பையனுக்கு அஞ்சு மாதம்,
ம். ஐயோ ஐயோ. ம்.
அவனுக்கு ஃபீடிங் வேறு பண்ணணும். ஸோ ஷார்ட் முடிஞ்சிட்டு ஓடி போய் அவன் சத்தம் கேட்டாலே போதும், அப்படியே ஒரு தாய்மைக்கே உண்டான ஒரு அப்படியே ஐயோ சார் இந்த ஷார்ட் எப்போ சார் முடியும் அப்படின்னு, சார் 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 பையனுக்கு பால் கொடுத்துட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு.
பாவம்.
அப்படி சொல்ல மாட்டேன்.
ஆ என்னமோன்னு சொல்லுவியம்மா.
மூணு மணி நேரம் ஆகிடும், மூணு மணி நேரம் ஆகிடும். அவர் அக்கா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பாப்பாவை. நான் அங்கே போட்லேருந்து நான் சொல்லியிருக்கேன், உங்கள் கை அதாவது வேகமாக ஆட்டினீங்கன்னா ரொம்ப கத்துறான்னு அர்த்தம் அப்படின்லாம் சொல்லி வச்சிருப்பேன்.
ம். ஓ, அங்கேயும் தெரியுமா? டிஸ்டன்ஸ்ல தெரியுமா?
அந்த பார்த்து வச்சு போல, பையனாச்சே குழந்தையாச்சுல்ல, அப்படியே அப்படியே
அவங்க ஆட்டின ஆட்டில் போயிட்டு இருந்த கப்பல்லாம் நின்றுச்சு.
நான் போய் மேக்ஸிமம் கேட்க முடியாது, ஏன்னா
போகாதீங்க
ஆ.
மறுபடியும் அவங்க க- தள்ளிட்டு வந்து க நிற்க வச்சு எல்லாரும் இறங்கி, ஒருத்தர் இறங்கினாலும் அடுத்தவங்க இறங்கிடுவாங்க.
ம்.
நான் ரிலீஃப் ஆகணும்ல, காலில் மறுத்து போயிடும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு.
ம். ஓகே.
ஸோ மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா மதர் ஃபீட் மட்டும்தான். நான் சார்கிட்ட போயிட்டு எப்படிடா கேட்குறேன், இது ஒரு காரணம் வச்சுட்டு சொல்லக்கூடாதுல்ல சார், கண்ணுக்குட்டி வெயிட்டிங் சார் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ஆமா. ம்.
சார்ல சார்ல ஐயோ சாரி மது சாரி மது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லை, சாரி சாரி சரி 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 நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி
மாடை அவுத்து விடுங்கன்ற மாதிரி ரெண்டு.
ஐயோ!
அனுப்புவாங்க. ஆமாம் sir, thank you sir.
Thank you.
Thank you.
இந்த கோட் படம் நிறைய பேரோட லைஃப்ல போட்டு
Kota
Boat ஆ அதுக்கு போட்டி தானே வச்சுங்களேன்.
பார்த்தீங்களா, எல்லாம் கோட்ல வருது. ஆமா, இந்த கோட்டு போட்டு எல்லாம் ஒரே ஒரு லெட்டர் தானே.
போட்டியாக தானே களத்தில் இருக்கணும். ஐயோ, எதையாவது சொல்லி விட்டு போயிடாதீங்க அப்படின்னு.
sir.
சரி, எல்லாருக்கும் வந்து கோட்டையும் தெரியுது போட்டையும் தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டும் நல்லா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், எல்லா படமும் நல்லா ஓடணும், போட்டும் நல்லா ஓடணும், கோட்டும் பிச்சுக்கிட்டு ஓடணும்.
நம்ம வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி the great எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறக்கூடிய போட் படத்தை பார்க்க போகிறோம். முக்கியமாக YogiBabu முதன்மை கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. சிம்புதேவன் இயக்கத்தில் போட் வந்து ரொம்ப அழகான ஒரு படமாக வந்திருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக தியேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். Thank you. நன்றி.
Thank you very much.
நன்றி நன்றி ma'am, thank you.
YogiBabu அவர்களும் நல்ல நல்ல படமாக சூஸ் பண்ணி நல்லா நடிச்சிட்ருக்காரு.
ம்.
அவர்கிட்ட ஒரு நல்ல தெளிவான சிந்தனை இருக்குது. பல இயக்குநர்கள்ட்ட நடித்து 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 இப்போ பண்பட்ட நடிப்பை வெளிப்படுத்துகிறார். நான் சைடில் பக்கத்துல இருந்து பார்த்தேன், என்ன இந்த மனுஷன் சட்டிலாக நடிக்கிறாப்புல, எங்கடா இவ்வளோ தூரம் பிடிக்கிறார் நடிப்பு அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
ஸோ தெளிவான சிந்தனை, நல்ல தேர்ந்தெடுத்த நடிப்பு, தெய்வ பக்தி எல்லாம் அவர்கிட்ட இருக்குது.
ம். அதான்.
ஸோ அதனால் அவரோட ட்ராவல் நல்ல வெற்றிகரமாக போயிட்டே இருக்கும்.
மண்டேலாவுக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல சேலஞ்சிங்கான ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான படம்.
இந்த ஆமாம் கண்டிப்பாக அப்போ இந்த இந்த படம் கண்டிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் பார்க்கக்கூடிய அருமையான ஒரு நல்ல ஒரு பேக்கேஜில் இதில் எமோஷன் இருக்குது, காமெடி இருக்குது, பொலிட்டிக்கல் இருக்குது, சட்டையர் அந்த மாதிரி இருக்குது, நல்ல விஷுவல் ட்ரீட் இருக்குது, த்ரில்லிங் இருக்குது, அத்தனையும் கலந்த ஒரு அருமையான ஒரு பேக்கிங்கில் வருது இந்த படம்.
ம்.
கண்டிப்பாக கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்த்து இந்த படத்துக்கு ஆதரவு தாங்க. Thank you.
Thank you, thank you.
Thank you thank you.